திமுக அரசின் நல்வாழ்வுத்துறை ஐசியூவில் இருக்குது. தமிழ்நாட்டில் ஒரு புள்ளி விவரப்படி பதிமூணு லட்சம் நாய்கள் இருப்பதாகவும் அதில் நான்கரை லட்சம் நாய்கள் தெருநாய்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. அப்போ இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? நாய் மட்டுமல்ல, இப்போ தெருக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அது அதுக்கும் வந்து ஒரு க ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து கார்பரேஷன் வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்கு. ஐநூற்றி இருபத்தஞ்சு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஒரு பத்து சதவீதம் கூட இவங்க நிச்சயம் வந்து நிறைவேற்றியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஊழல் நிறைந்த ஒரு அரசாக ஆட்சியாக அவங்க நடத்தி அடுத்த ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு மக்கள் அவங்க வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. சாமானிய மக்களோட வலி புரிந்த சாமானிய முதல்வரான ஐயா எடப்பாடியாரை மக்கள் தேர்ந்தெடுப்பது முடிவு பண்ணிட்டாங்கன்றத இன்று கூடக்கூடிய கூட்டங்கள் எல்லா இடத்துலையும் வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்கிறது. தமிழ்நாட்டின் திமுக அரசின் நல்வாழ்வுத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை ஐசியூவில் இருக்குது, கோமா ஸ்டேஜில் இருக்குது. இதை ஏன் சொல்கிறேன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் மக்கள் சார்ந்த எந்தவித விஷயத்தையும் அவங்க முன்னெடுத்து ஒழுங்காக செய்யலை. டெங்கு காய்ச்சலில் கடுமையான இறப்பை பார்த்தோம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக பல்வேறு வகை வைரஸ் காய்ச்சல்களில் இவங்க வந்து ஒரு மெத்தனமான போக்கை கடைபிடித்தனால பல உயிர் இழப்புகளை பார்த்தோம். இதுவே கடந்த ஆட்சியில் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆட்சியில் கொரோனா காலகட்டம் ரெண்டு வருஷம் இருந்தது கொரோனா. அப்போ இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்குது பாருங்கள். அப்போ கடைசியில் கூட்டி கழித்து பார்க்கையில் தமிழ்நாட்டில் தான் சேதம் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்குது கொரோனா காலகட்டத்தில். அந்த அளவுக்கு சிறப்பான நடவடிக்கை எடுத்து தமிழக மக்களை காப்பாற்றியவர் ஐயா எடப்பாடியார். அதுவே இந்த திமுக அரசு பல்வேறு விதமான ஃபெயிலியர். இப்போ எடப்பாடி ஐயா அவருடைய ஆட்சி காலத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தார். நீட் என்ற கொடிய அரக்கனுக்கு எதிராக இவர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடு மருத்துவ கல்வியில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வந்தனால வர வருடத்திற்கு அறநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள். அப்போ கடந்த நான்கரை ஆண்டு காலத்தில் அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நெருக்கி மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு சாமானிய வீட்டு பிள்ளைகளுக்கு மருத்துவம் படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். திமுக ஆட்சி காலத்தில் ஒரு மருத்துவக் கல்லூரியோட கொண்டு வரவில்லை. இன்றைக்கி இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனையாக வெடித்திருப்பது இந்த தெருநாய்கள் பரப்பக்கூடிய நோய்கள், நாய்க்கடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நெருக்கி வந்து நாலு புள்ளி எட்டு லட்சம் பேருக்கு நாய்க்கடிகள் விஷயம் நடந்திருக்கிறது.
அதில் இப்போ நாற்பத்தி மூணு பேர் மரணித்திருக்கிறார்கள். இப்போ இந்த வருஷம் இந்த ஜனவரியிலேருந்து இந்த எட்டு மாதத்தை கணக்கில் எடுத்தீங்கன்னா மூணு புள்ளி ஆறு ஏழு லட்சம் நாய்க்கடிகளும் அதில் இருபத்தி ரெண்டு பேர் மரணித்த செய்திகளும் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு புள்ளி விவரப்படி பதிமூணு லட்சம் நாய்கள் இருப்பதாகவும் அதில் நான்கரை லட்சம் நாய்கள் தெருநாய்கள் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது. அப்போ இந்த திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா, செல்ல பிராணிகளை வளர்ப்பது மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அது பேட்டான்னு ஒரு அமைப்பு கூட இப்போ இருக்கிறது. இந்த விலங்குகளுக்கான ஒரு என்ன நல சங்கங்கள் இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களை பெரும்பாலும் வந்து அதற்கான வேக்சின் தடுப்பூசிகளை முறையான ஒரு நாய் டாக்டர்கிட்ட, ஒரு வெட்டினரி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் அதுக்கான வேக்சின் எடுத்திருப்பாங்க. அதை ஒரு பாதுகாப்பாக வளர்ப்பாங்க. அப்போ அந்த நாய்கள் மூலம் இந்த நோய்கள் பரவக்கூடிய வாய்ப்பு கம்மியாக இருக்கிறது. இதுவே தெருநாய்கள் எடுத்துக்கிட்டோம்னா, இந்த ரேபீஸ் அப்படின்னு நம்ம இப்போ பேசக்கூடிய பேச போகிற நோய் ஒரு கொடுமையான ஒரு ஒரு வைரஸ் தொற்று இது. இந்த ரேபீஸ் யாராச்சும் ஒருத்தருக்கு ஏற்பட்டால் அவங்களுக்கு வந்து ஹைட்ரோஃபோபியா அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு சிம்டம் வருது. என்னென்னா, தண்ணியை பார்த்தோன்னே பயப்படுவாங்க. தண்ணியை குடிக்க சொன்னீங்கன்னா சத்தத்தை கேட்டு கூட அவங்களுக்கு பயங்கரமான பயம் வந்து அது ஒரு அக்ரெசிவாக நடந்துக்கிடுவாங்க. இவங்களையெல்லாம் வந்து அரசு மருத்துவமனைகளில் தனியான செல்லில் வச்சு தான் வைத்தியம் பார்ப்பாங்க. இதற்கான தனிப்பட்ட குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அப்போ இறப்பு தான் இதில் வந்து கடைசியான ஒரு நிகழ்வாக இதில் இருக்கிறது. அப்போ வந்து இது இந்த இவ்வளோ ஒரு கொடுமையான நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த தெருநாய்களில் நம்ம வந்து கட்டுப்படுத்தக்கூடிய நடவடிக்கை எடுக்கணும். இதுவே டெல்லியில் உச்சநீதிமன்றம் தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து அவங்க என்ன செஞ்சாங்க, ஐயாயிரம் நாய்களுக்கு ஒரு காப்பகம் மாதிரி அமைக்கணும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மதுரையில் ஒருத்தர் வந்து உயர்நீதிமன்றத்தை வழக்கை தொடர்ந்து உயர்நீதிமன்றம் அரசின் கவனத்திற்கு இப்போ கொண்டு போயிருக்குது. இந்த நாய் கட்டுப்பாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடு தீவிர நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு தீர்வு சொல்லியிருக்கிறாங்க. எந்த வகையில் இந்த நாய் கட்டுப்பாடை கொண்டு வரணும்? இதில் வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை, சுகாதாரத்துறையும் அடங்கி இருக்கிறது, உள்ளாட்சி அமைப்புகளும் இதில் பங்கு பெறணும். ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் இதை வந்து நம்ம இது பண்ண முடியும். அப்போ வந்து சுகாதாரத்துறை என்ன செய்யணும், இந்த ரேபீஸ் வேக்சின் அது பொதுவாக அஞ்சு டோஸ் போடுவாங்க. Zero three seven fourteen twenty eight அப்படின்னு நாய் கடித்த பிறகு, நாய் கடிக்காமல் அதுக்கு முதவே கூட இதை நாலு டோஸ் எடுத்துக்கிறலாம். இப்படி இதை இதை ஒரு பாகுபாடாக பிரித்து இதை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்போ இந்த வேக்சினை அவங்க தெரிவிக்கணும். இது மாநில அரசனுடைய சுகாதாரத்துறை அரசு இந்த துறையோட கடமை.
இதை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கு நம்ம கரெக்டான அந்த வேக்சினை மக்கள் போய் எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த ரேபீஸ் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் நம்ம குறைச்சிடுறோம். தெருநாய்கள்னு வரும்பொழுது ஒன்று வந்து அந்த நாய்களுக்கு வந்து நம்ம காப்பகம் அமைத்து அதில் வந்து கொண்டு போய் வைக்கணும். இல்லைனாலும் அந்த நாய்களுக்கு வேக்சின் கட்டாயம் அவங்கள நம்ம கார்பரேஷன்லேருந்து அதுக்கான ஆளுகளை அவங்க நியமித்து, முந்தியெல்லாம் சின்ன வயசில் பார்ப்போம், இந்த நாய் பிடிக்கிறதுக்காக வேன் வரும், அந்த நாயை பிடிச்சி கொண்டு போய் அதுக்கு கேஸ்ட்ரேஷன்னு அதுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடுவாங்க. அப்போ அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ வந்து இப்போ அரிதாக இருக்கிறது. அப்போ வந்து ஒன்று நாய்க்கு வேக்சின் போடணும் தெருநாய்களுக்கு, இன்னொன்று அந்த இனப்பெருக்கத்தை தடுப்பதற்கு இதுக்கு சட்டமே இருக்கிறது. அதுக்கு கேஸ்ட்ரேட் பண்ணி அதை வந்து அந்த இனப்பெருக்கத்தை தடுக்கக்கூடிய வகையிலையும் செயல்படுத்தணும். இதுதான் முக்கியம். இதுவே ரேபிஸால் பாதிக்கப்பட்ட ஒரு நோய் இருக்குது அப்படின்னா அந்த நோய்க்கு வந்து நம்ம கருணை கொலை பண்ணுவது தான் சால சிறந்தது. இதை வந்து நம்ம வந்து நம்ம இந்த விலங்கு ஆர்வலர்கள் வந்து இதை வந்து அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆமாம், அவங்களும் இதை இந்த விஷயத்தை மனதில் எடுத்துக்கிறணும். தனிப்பட்ட ஒவ்வொருத்தருடைய செயல்பாடும் இதில் முக்கியம். இப்போ நம்ம ஒரு நாய் வளர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து வேக்சின் போடுறதை தாண்டி இப்போ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இப்போ வெளியே நீங்கள் வாக்கிங் போகையில் அதற்கான அந்த மவுத் கார்டெல்லாம் போட்டு கூட்டு போகணும். இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனம் செலுத்தணும். நம்ம சிலர் வந்து என்ன செய்வோம், மனதில் ஒரு ஈகை குணம் இருக்கும். அப்போ தெருநாய்களுக்கு நம்ம வந்து சிலர் வந்து மாமிச உணவுகள் இதெல்லாம் போடுறது அதை வந்து ஒரு அக்ரெசிவாக மாற்றிடுது. இதை வந்து நம்ம தவிர்க்கணும். கார்பரேஷன் நிர்வாகம் என்ன செய்யணும், குப்பை தொட்டிகளை குறிப்பிட்ட அந்த இடைவெளியில் அந்த குப்பை தொட்டிகளை வைத்து மக்களும் அதை குறிப்பு அந்த குப்பை தொட்டிகளை போடணும். கார்பரேஷனில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் அது வந்து முறையாக தினமும் வந்து அதை வந்து அந்த குப்பைகளை எடுத்து கொண்டு போய் அதை வந்து இன்சினரேட் பண்ணி அதை அழிக்கணும். இதை செய் இதை செய்யணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தனி மனிதனுடைய கடமையும் இருக்கிறது இந்த ரேபிஸ் வராமல் தடுக்கிறதுக்கு. அரசாங்கத்தினோட கடமையும் இதில் இருக்கிறது. சட்டமும் வந்து இந்த நாய்க்கான தீர்வு நடவடிக்கைகளை எடுங்க என்று வலியுறுத்துகிறது. அப்போ இது மூணும் ஒரு நேர்கோட்டில் வந்தால் நிச்சயமாக இந்த பெரிய மினாசு இந்த நாய்க்கடி அப்படின்றதுலேருந்து மக்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இதை செய்யணும். எனக்கு ஒரு கேள்வி, இப்போ இந்த தமிழக அரசு இந்த நாய்க்கடி நாய் மட்டுமல்ல, இப்போ தெருக்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடுகள் எல்லாம் போய்கிட்டு இருக்குது. அது அதுக்கும் வந்து ஒரு க ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து கார்பரேஷன் வந்து ஸ்தம்பிச்சு போயிருக்கு. இந்த திமுக அரசு எல்லா துறையிலையும் எப்படி இருக்கோ அது மாதிரி சுகாதாரத்துறையும் ஸ்தம்பித்து ஒரு இருண்ட காலமாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். அப்போ ஒரு நாய்க்கடி பிரச்சனையை சரி பண்ண முடியாத ஒரு அரசு, சராசரியான மனிதனுடைய அடிப்படை இந்த தேவைகளே கவனிக்க முடியாத இந்த அரசு இனி ஆட்சி கட்டில் இருந்து என்ன செய்ய போகிறது? அதனால் மக்கள் எல்லாம் விழிப்பாக இருக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஐநூற்றி இருபத்தஞ்சு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க. ஒரு பத்து சதவீதம் கூட இவங்க நிச்சயம் வந்து நிறைவேற்றியிருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றியதாக முதலமைச்சராக இருக்கட்டும், மற்ற வந்து ஆமாசாமி போடக்கூடிய அமைச்சர்களும் மைக்குக்கு முன்னாடி பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் கடுமையான ஒரு கோபத்தில் இருக்காங்க அந்த ஆட்சி மேலே. அந்த கடுமையான அதிருப்தியானது இப்போ வந்து எப்படி வெளிப்படுது? ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம், தமிழக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு கொள்கை முழக்கத்தோட எழுச்சிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். அவர் இப்போ நெருக்கி வந்து நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் அவர் பயணம் செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா மக்களுடைய வரவேற்பு ஆரவாரமான வரவேற்பு, பல லட்சங்களில் மக்கள் கூடுகிறார்கள். இப்போ இது எதை நோக்கி காமிக்கிறது? கடந்த கால அரசியல் வரலாற்றை திருப்பி பார்த்தால் திமுக ஒரு முறை ஆட்சிக்கு வந்தால் சரியான நிர்வாகம் பண்ணாமல் ஊழல் நிறைந்த ஒரு அரசாக ஆட்சியாக அவங்க நடத்தி அடுத்த ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு மக்கள் அவங்க வந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அந்த தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த ஐயா எடப்பாடியார் கூடக்கூடிய கூட்டம் என்ன சொல்லுது? இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த கொடுமையான ஆட்சியை கொடுத்த, துயரமான ஆட்சியை கொடுத்த, மக்களை அவலமான ஒரு நிலையில் வைத்திருக்கக்கூடிய திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு கடந்த நான்கு ஆண்டு இரண்டு மாதம் புரட்சி மாண்பு புரட்சி அம்மா அவர்களுக்கு பிறகு தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி செய்த, கொரோனா காலகட்டத்தில் கூட வரி உயர்வு கிடையாது, மக்களுக்கான பல்வேறு நன்மைகளை செய்த, சாமானிய மக்களின் ஒரு கிளை செயலாளர்லேருந்து படிப்படியாக வந்தனால, உயர்ந்த இடத்துக்கு வந்தனால சாமானிய மக்களோட வழி புரிந்த சாமானிய முதல்வரான ஐயா எடப்பாடியாரை மக்கள் தேர்ந்தெடுப்பது முடிவு பண்ணிட்டாங்கன்றதை இன்று கூடக்கூடிய கூட்டங்கள் எல்லா இடத்துலையும் வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்கிறது. மக்களும் அதை பகு பகுப்பாய்ந்து அவங்களுக்குள்ள அதை பார்க்கணும். ஐயா எடப்பாடி காலத்தில் எப்படி இருந்தது தமிழ்நாடு, நமக்கு எந்த வகையில் நம்ம நன்மைகள் கிடைத்தது, எத்தனையோ திட்டங்களை தந்தார்களே, இந்த திமுக அரசு எவ்வளவு நம்மளை ஏமாற்றி இருக்கு அப்படின்ற அவங்க அளந்து பார்த்து நிச்சயமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சாமானிய மக்களுக்கான முதல்வர், நம்மை காக்கக்கூடிய ஒருவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து மாண்பு புரட்சி தலைவருக்கு எப்படி ஆதரவு தந்தார்களோ தமிழ்நாட்டில், மாண்பு புரட்சி அம்மா அவர்களுக்கு எப்படி ஆளும் ஆட்சியை தந்தார்களோ தமிழக மக்கள், அந்த மாதிரி ஐயா எடப்பாடியாருக்கு மீண்டும் ஒரு முறை ஆட்சியில் அமரக்கூடிய முதல்வராகக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழக மக்கள் தர வேண்டும். தமிழ்நாட்டிற்கு உண்மையான ஒரு விமோச்சனம் அப்பொழுதுதான் கிடைக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.